தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக நேற்று கொழும்பிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் முழு இலங்கை மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை உருவாக்கிய அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சம்பந்தமாக மேலதிகமாக சில பிந்திய தகவல்கள் கிடைத்துள்ளன. அந்த தாக்குதலை மேற்கொண்ட தாக்குதலாளி ஒரு இஸ்லாமியர் என சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது அது கூட ஒரு கேள்விக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. விரிவான செய்திகள் உள்ளன, பார்க்க இருக்கின்றோம். அதே போல டிஜிட்டல் அடையாள அட்டை சம்பந்தமாக சில பிந்திய தகவல்கள் கிடைத்துள்ளன, அதனையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் செய்த ஒரு நெகிழ்ச்சியான செயல், அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். கனேடிய தமிழர் பேரவை வன்னியிலே முல்லைத்தீவிலே செய்ய இருக்கின்ற ஒரு நல்ல செயல் பற்றிய ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. அதே போல வெளிநாட்டில் இருந்து சென்ற நபர் ஒருவர் தன்னுடைய பெற்ற தகப்பனை ஆள் வைத்து அடித்திருக்கின்றார், அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் இன்று ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. நேற்று நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக ஒரு கேலி சித்திரம். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ஒட்டுமொத்த இலங்கையை மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவம் நேற்று கொழும்பிலே நீதிமன்றத்திலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள், புதிய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக அந்த தாக்குதலை நடத்திய தாக்குதலாளி வந்து முன்னாள் இராணுவ வீரர் என சொல்லப்பட்டது. முன்னாள் இராணுவ வீரர், முன்னாள் இராணுவ கொமோண்டோ என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, அவர் முன்னாள் இராணுவ கொமோண்டோ மட்டுமல்லாமல் இராணுவ புலனாய்வு பிரிவு உறுப்பினர் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இராணுவ புலனாய்வு பிரிவு மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ்ல வந்து வேலை செய்தவர் என்று சொல்லி, உண்மையிலேயே வந்து அவர் முன்னாள் தானா அல்லது இன்னாளும் தானான்றது இன்னும் ஒரு பெரிய சந்தேகம். அதை பற்றின தகவல்கள் ஒன்றும் வரையில்லை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்று கொழும்பிலிருந்து வந்திருக்கிற ஒரு ஆங்கில பத்திரிகை சில மேலதிக தகவல்களை வெளியிட்டிருக்கிறது. நேற்று வந்து அவருடைய பெயர் வெளியிடப்பட்டது. அவருக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு என்றும் அவருடைய பெயர் வந்து மொஹமட் அஸ்மன் ஷெரீப் தீன் என்று சொல்லியும் வெளியிடப்பட்டது. அப்போ நாங்கள் எல்லாருமே நினைச்சோம் அவர் ஒரு இஸ்லாமியர், ஒரு முஸ்லீம், எனவே அவருக்கு வந்து முப்பத்தி நாலு வயது, முன்னாள் இராணுவ கொமோண்டோன்னு தான் பொதுவாக நேற்று நம்பப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த ஆங்கில பத்திரிகையில் என்ன செய்தி போட்டிருக்குன்னு சொன்னால், அந்த பேர் மட்டும்தான் அவருடைய பேர் இல்லையாம், அவருக்கு நிறைய பேர்கள் இருக்காம். எனவே இந்த நிறைய பேர்களில் வந்து எது உண்மையான பேருன்றது இது வரைக்கும் தெரியான்னு சொல்லி அந்த பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது பேர் வந்து கொடிகரகே கசுன் பிரபாஷ் நிஷாங்குன்றது ஒரு பேர். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பேர் தான் மொஹமட் அஸ்மன் ஷெரீப் தீன், அது இன்னும் ஒரு பேர். அதே போல சமிந்து டில்சான் பியமங்கே என்றது இன்னொரு பேர். எனவே இந்த மூன்று பேர்ல எது ஒரிஜினல் பேர், எது அவருடைய உண்மையான அடையாளம்ன்றது தெரியாது. இந்த மூன்றுமே அவருடைய பேர் தான் சொல்லப்படுது, அதுவும் அவருடைய பேர் தான் சொல்லப்படுது. எனவே அவர் ஒரு இஸ்லாமியர் என்றோ அல்லது முகமது அஸ்மன் ஷரீப் தீன் என்றதான் அவருடைய உண்மையான ஒரிஜினல் பேர் என்றோ உறுதிப்படுத்த படையில, அதுவும் அவருடைய பேர் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த பெயர்கள் மட்டும்தான் இருக்கா அல்லது இன்னும் நிறைய பேர்கள் இருக்கா தெரியல. ஏதாவது சுப்பிரமணிய ஐயர், சுப்பிரமணிய குருக்கள் அப்படியும் ஏதாவது பேர்கள் வச்சுக்காரோ தெரியல. பொதுவாக இந்த புலனாய்வு பிரிவுகளில் வேலை செய்கிறாக்கள் வந்து எப்போவுமே ஒரே அடையாளத்தோடு இருக்க மாட்டினோம். அடிக்கடி தங்களுடைய பேர்களை மாற்றுவினோம், வேற வேறு ஐடென்டி கார்டுகள் வச்சிருப்பினோம், பாஸ்போர்ட்டுகள் வச்சிருப்பினோம். அதே மாதிரி இவர்கிட்டையும் வந்து நிறைய அடையாள அட்டைகளும் நிறைய வேற வேற ஆவணங்களும் இருந்ததாம். இதுல இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்போ முன்னாள் ராணுவ வீரரா அல்லது இப்பவும் ராணுவ வீரரா என்று தெரியல. எல்லாமே வந்து சந்தேகங்கள் தான். போக போக விசாரணைகளுக்கு பிறகுதான் உண்மையான தகவல்கள் வெளிவரும். அதோட இன்னும் ஒன்று விஷயம் கவனிச்சிங்கன்னு சொன்னா, நேற்று வந்து அவர் கைது செய்யப்படக்குள்ள புத்தளத்தில் வந்து கைது செய்யப்பட்ட என்று சொல்லப்பட்டது. கைது செய்யப்படக்குள்ள எந்த விதமான ஒரு பதட்டமும் இல்லாமல் அவர் கைது செய்யப்படுறார் என்று ஒரு பெரிய ஒரு கொலையாளியை கைது செய்யறோம் என்று சொல்லி சுத்தவர நிற்கிற ஆமியோ போலீஸோ வந்து பதட்டப்படவும் இல்லை. அவரும் பதட்டப்படையில. ஒரு காணொலி ஒன்று வெளியானது மிக இயல்பாக மிகவும் சர்வசாதாரணமாக நண்பர்களோட காய்ச்ச மாதிரி சிரிச்சு சிரிச்சு காய்ச்சி கொண்டிருக்கிறார் மிக இயல்பாக. எனவே ஒரு அந்த இராணுவத்தினர் வந்து ஒரு குற்றவாளியை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணல. அது கூட ஒரு சந்தேகங்களை உருவாக்கி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு அவர் சுட்டுக் கொல்லப்பட்டவர் தானே சஞ்சீவ, அவர் வந்து சுடப்பட்டு அந்த இதுக்குள்ள விழுந்தா பிறகு, அந்த குற்றவாளி கூண்டுக்குள்ள விழுந்தா பிறகு சுத்தவர நிற்கிற போலீஸ் எல்லாம் வந்து உடனே ஓடி போய் தூக்கவே இல்லை. அவர் தண்டவாளில் கிடக்கிற ரத்த வெள்ளத்துல ரத்தம் ஓடிக்கொண்டிருக்குது, வீல் தங்கடவாடில் பேச நிற்கணும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட துவக்கம் கூட சும்மா கிடக்குது தண்டவாடில். அதை கூட குனிஞ்செடுக்கையில தங்கடவாடில் ரெண்டு காய்ச்சி கொண்டு நிற்கணும். எனவே குறிப்பிட்ட அளவு ரத்தம் போகட்டும் என்று சொல்லி போட்டு வேணுமென்றே விட்டுச்சு நம்ம இன்னும் தெரியல. அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்க்குள்ளே வந்து ஏனோ தானு சும்மா கொண்டு போனவே இவரை காப்பாற்றி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், காப்பாற்றப்பட வேண்டிய அளவுக்கு அவர் ஒன்றும் பெரிய புனிதரெல்லாம் கிடையாது, ஆளே ஒரு படுகொலையாளி. இருந்தாலும் இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து மனிதாபிமான அடிப்படையில் உடனே ஓடி போய் காப்பாற்றி இருக்கலாம்ன்றது தான் அதில் உள்ள விஷயம். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கு பின்னால் நிறைய கதைகளும் நிறைய தகவல்களும் இருக்குது. போக போக தான் எல்லாமே தெரிய வரும். அதோட இந்த பெண் ஒரு ஆள் வந்து பிஸ்டல் கொடுத்தவ தானே அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள வச்சு, அந்த பெண் வந்து இதுவரைக்கும் கைது செய்யப்படலை. இவர் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டுட்டார். ஆனால் அந்த பெண் வந்து இன்னும் கைது செய்யப்படலை. அவாக்கும் ஒரு பெண்ணாம்பரிய நீளமான பேர், சுருக்கமாக சொல்றேன் செவ்வந்தி என்றது. அவ வந்து நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்களோட சம்பந்தப்பட்ட ஆளும் வந்து சரியான ஆள் இல்லை, பிள்ளையான ஆள் தான். அவாவினுடைய உண்மையான பொஸ் வந்து துபாயில் இருக்காராம். துபாயில் இருக்கிற பேர் வந்து பத்மஸ்ரீ பெரேரான்னு சொல்லி அவருடைய பேர் வந்து நீள பேர். உங்களுக்கு தெரியும் இந்த சிங்கள பேர்கள் எல்லாம் வந்து ஒரிஜினல் பேர் வந்து பயங்கர நீளமாக இருக்கும், அதை வாசிக்க இயலாது. அப்போ சுருக்கமாக சொன்னால் பத்மஸ்ரீ பெரேரான்னு சொல்லி துபாயில் இருக்கிற ஒரு ஆளுட உத்தரவின் பேரில் அவாவால சேவிக்கப்பட்டது, செவ்வந்தி என்றவால சேவிக்கப்பட்டதானாம் நேற்றைய அந்த சம்பவம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதெல்லாமே வந்து கட்டங்கட்டமாக வந்து கொண்டிருக்கிற தகவல்கள். போக போக இன்னும் நிறைய தகவல்கள் வெளியாகும். பொதுமக்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற டிஜிட்டல் அடையாள அட்டை சம்பந்தமாக புதிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதாவது ஏப்ரல் மாதம் அளவில் அந்த டிஜிட்டல் அடையாள அட்டைகள் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ வந்து ஏப்ரல் மாதத்தை தாண்டி போகும் என்று சொல்லி சொல்லப்படுது. என்னடா கொஞ்சம் வேலைகள் கிடக்குது, இன்னும் நிறைய தகவல்கள் வந்து கலெக்ட் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இந்த மாதிரியான வேலைகளுக்காக அது கொஞ்சம் தாமதமாகுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
என்ன செய்ய போயிடும் சொன்னால், பொதுமக்கள்கிட்ட தகவல்கள் எல்லாம் சேகரிக்கத்தானே வேணும். அதில் வந்து முதல் கட்டம், இரண்டாம் கட்டமாக தகவல்கள் சேகரிக்க போயிடுமாம். முதல் கட்டமாக பொதுமக்களுடைய புகைப்படம் மற்றும் இந்த விரல் ரேகை அடையாளம், ஃபிங்கர் பிரிண்ட், இந்த ரெண்டும் வந்து கலெக்ட் பண்ணப்படுமாம். அதுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று சொன்னால், பொதுமக்களுடைய அந்த கண் விழி இருக்குல்ல, அதை வந்து போட்டோ எடுத்து அதை வந்து சேகரிக்கிற நடவடிக்கை வந்து இரண்டாம் கட்டமாக மேற்கொள்ளப்படுமாம். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் வந்து தங்களுடைய தகவல்களை கொடுக்கறதுக்கு பிரதேச சபைகளுக்கு ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் எந்தெந்த பகுதிகளில் வாழ்றீங்களோ அந்தந்த பகுதியில் இருக்கிற பிரதேச சபைக்கு ஊடாக போய் நீங்கள் தகவல்களை கொடுக்க முடியும். அது முதலாவது மெத்தட். ரெண்டாவது வந்து இணையதளம் ஊடாக உங்களுடைய தகவல்களை வந்து கொடுக்க முடியும் என்றுதான். எனவே அனைத்து பொதுமக்களும் இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாருமே வந்து டிஜிட்டல் அடையாள அட்டைக்கு உங்களுடைய ஆவணங்களை வந்து தயார் நிலையில வச்சுக்கொள்ளணும். உங்களுடைய பேர்கள் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் வந்து சரியாக இருக்கக்கூடிய மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அது மிக மிக முக்கியம். என்னென்னு சொன்னால், எல்லாரும் அடிக்கடி விடுற பிழை வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்லையும் ஒவ்வொரு விதமாக பேர் இருக்கும். இப்போ கணேசன் என்று சொன்னால் ஒரு இடத்துல வந்து கேயில் ஆரம்பிக்கும், இன்னும் ஒரு டாக்குமெண்ட்ல வந்து ஜியில் ஆரம்பிக்கும். இந்த வெளிநாட்டுக்கு வந்து நிறைய பேர் இதால் கஷ்டப்படுறவே, ஆட்களை வந்து ஸ்பான்சர் பண்ண முடியாமல் எல்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டிருக்கணும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் வந்து ஒரே மாதிரி பேர், என்னுடைய பேர் இதுதான், இதுதான் என்னுடைய பேர் என்று சொல்லி எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் ஒரே மாதிரி பேர் இருக்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன்னு சொன்னால் ஸ்ரீலங்கா வந்து டிஜிட்டல் மயப்படுத்த படையக்குள்ள அது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நான் இது சம்பந்தமாக தனி ஒரு வீடியோ ஒன்று போடுறதுக்கு இருக்கிறேன், எப்படி டிஜிட்டல் ஸ்ரீலங்காவுக்கு வந்து அடாப்ட் ஆகிறேன்னு சொல்லி, அதாவது அதுக்கேற்ற மாதிரி எப்படி எங்களை மாற்றிக்கொள்கிறேன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ள நான் பின்னொரு சந்தர்ப்பத்தில் தனி ஒரு காணொலியில் அதை பற்றி விளங்கப்படுத்துகிறேன். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் செய்த ஒரு செயல் எல்லோராலும் பாராட்டப்படுகின்றது. ஒரு நெகிழ்ச்சியான செயல் ஒன்று செய்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நேற்று கொழும்புல வந்து கண்ணுக்கு மருந்தெடுக்க போயிருக்கார், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கார். எங்கே போயிருக்காருன்னு சொன்னால் கொழும்பு தேசிய கண் மருத்துவமனைக்கு போயிருக்கிறார். அப்போ அமைச்சர் தானே, போன உடனே அவருக்கு முன்னுரிமை கொடுத்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அதுதான் இல்லை. அவர் போய் என்ன செய்திருக்கார், அந்த துண்டெடுத்து துண்டில் ஒரு நம்பர் கொடுப்பினம் தானே, அந்த நம்பர் படி காத்து கொண்டு இருக்கிறார். மற்ற நோயாளிகள் எப்படி காத்து கொண்டு நிப்பினமோ அதே மாதிரி அவரும் தனக்கான நம்பர் கூப்பிடப்படும் வரைக்கும் கன நேரமாக பல மணி நேரமாக கால் கடுக்க காத்து கொண்டு இருக்கிறார். பிறகு அவற்றை நம்பர் கூப்பிட்டா பிறகுதான் அவர் போய் தனக்கான சிகிச்சை எடுத்திருக்கார். யோசிச்சு பார்த்தோம் சொன்னால், இது இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக, அந்த இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக என்று சொல்லி படம் போடுவினம். அதே மாதிரி இது இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக இப்படியான சம்பவங்கள் வெளிநாடுகளில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே வெளிநாடுகளில் அமைச்சர் மேற் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படி செய்கிறவே தான். ஆனால் இலங்கையில் நாங்கள் இப்போதான் முதல் முறையாக கேள்விப்படுறோம், ஒரு அமைச்சர் போயிட்டு இப்படி கால் கடுக்க காத்திருந்து இலக்கம் எடுத்து அந்த நம்பர் கூப்பிடும் வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லி. எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கலாம். இது ஒரு நல்ல முன்மாதிரி, நல்ல ஒரு பொதுமக்களுக்கு பொதுமக்களோட பொதுமக்களாக இணைந்து செயல்படுறோம்ன்றதுக்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் செய்த இந்த செயல் ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம், எல்லோருக்கும் பிடித்த ஒரு முன்னுதாரணம். எனவே நல்ல மாற்றங்களுக்கான ஒரு சமிக்ஞை என்று சொல்லலாம்.
கனேடிய தமிழர் பேரவை வன்னியிலே முல்லைத்தீவிலே ஒரு நல்ல செயல் ஒன்று செய்ய இருக்கின்றார்கள். வரும் திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு அங்கு ஒரு நிலையம் ஒன்றை ஆரம்பிக்கிறார்கள். அது என்ன நிலையம் என்று சொன்னால் made in Mullaitivu, made in Mullaitivu என்று சொல்லி ஒரு நிலையம். அதாவது வந்து இந்த முல்லைத்தீவு பகுதிகளில் இருக்கிற உள்ளூர் உற்பத்தியாளர்கள் இருப்பினம் தானே, அவைகளுக்கான ஒரு நிலையம். அவைகள் எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி அவைகளோட உற்பத்திகளை கொண்டு வந்து அங்கே காட்சிப்படுத்துறது, விற்பனை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் அதுக்கான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மாதிரியான நோக்கத்தோட ஒரு நிலையம் ஒன்று ஆரம்பித்து வைக்க போயினமாம் வரும் திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி காலை பத்து மணிக்கு. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நிதி வழங்கினது வந்து கனேடிய தமிழர் பேரவை. அவர்களுடைய நிதியூட்டல்ல தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபரும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இயங்குகிற சுய தொழில் உற்பத்தியாளர்களும் விடுத்த வேண்டுகோளை அடுத்து கனேடிய தமிழர் பேரவை மேட் இன் முல்லைத்தீவு என்று சொல்லி இந்த திட்டத்தை வந்து ஆரம்பிக்கணும். நாங்கள் ஜென்ரலாக கேள்விப்படுவோம், மேட் இன் ஸ்ரீலங்கான்னு கேள்விப்பட்டிருப்போம், made in Japan, made in China, இதில் தான் கூட கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மேட் இன் முல்லைத்தீவு என்ற அந்த சொல்லே வந்து நல்லா இருக்குது, அது ஒரு கவர்ச்சிகரமாக இருக்குது. எனவே முல்லைத்தீவு பகுதிகளில் வாழ்கிற அந்த சுயதொழில் உற்பத்தியாளர்கள் வந்து நம்பிக்கையோட தங்களுடைய உற்பத்திகளை மேற்கொள்ளணும். அதை வந்து சரியான முறையில் வந்து சந்தை வாய்ப்பை வந்து பயன்படுத்தணும். உங்களுடைய உற்பத்தி பொருட்கள் எல்லாம் வந்து வெளிநாடுகளுக்கு வரணும், வாங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இந்த திட்டம் வந்து சரியாக செயல்படுத்தணும். முல்லைத்தீவில் ஆரம்பிக்கிற இந்த திட்டம் வந்து எங்களுடைய தாயக பகுதி எல்லா இடமும் பரவணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். எனவே கனேடிய தமிழர் பேரவை முன்னெடுத்திருக்கிற இந்த நிகழ்ச்சி திட்டம் வெற்றி பெற வேண்டும். ஒரு பக்கம் வெளிநாட்டில் இருந்து போய் தாயகத்தில் நல்ல வேலைகளை செய்யணும் என்று பார்த்தா, இன்னும் ஒரு ஆள் வெளிநாட்டில் இருந்து போய் கூலிக்கு ஆக்களை கூலி படையை அமர்த்தி பெத்த தகப்பனுக்கு அடிச்சிருக்கார். இப்படியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்கே என்று சொன்னால் வத்திராயன், வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. வெளிநாட்டில் இருந்து போன ஒரு ஆள், எந்த நாடுன்னு தெரியல, என்ன பேருன்னு தெரியல, வெளிநாட்டிலிருந்து போன ஒரு ஆள் வவுனியாவுக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு குழுவோண்ட இந்த மாதிரி ஆவா குழு, இந்த மாதிரி ஒரு குழுவை பிடிச்சு அவங்களையும் கூட்டிக் கொண்டு ஒரு வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் வத்திராயனில் இருக்கிற தன்னுடைய பெத்த தகப்பன், கூட பிறந்த சகோதரன் மற்றும் அந்த சகோதரனுடைய மகன், இந்த மூன்று பேருக்கும் வந்து மோசமாக அடிச்சு அவையில காயப்படுத்தி துன்பப்படுத்தி இப்போ கொண்டே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே என்று சொன்னால் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு பருத்தித்துறை மருத்துவமனைக்கு இப்போ மாற்றப்பட்டிருக்கணுமாம். இது வந்து குடும்ப பிரச்சனை என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அது குடும்ப பிரச்சனையாக இருந்துட்டு போட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த செய்திகளை கேள்விப்படக்குள்ள மற்ற மக்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்போ. இந்த செய்தியை கேள்விப்படுறாக்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்போ. ஏன் எங்களோட சமுதாயம் இப்படி போகுது, என்ன நடக்குது எங்களோட சமுதாயத்தில்? வெளிநாட்டில் இருந்து, அதுவும் வெளிநாட்டில் இருந்து போய் பெத்த தகப்பனுக்கு ஆள் வச்சு அடிக்கிறேன்னு சொன்னால் அவருக்கு நியாயங்கள் இருக்கலாம். என் அப்பா அப்படி செய்து போட்டார், இப்படி செய்து போட்டார், சகோதரன் என்ன ஏமாற்றி போட்டார், நான் காசு அனுப்பினார், ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு தானே. என்ன காரணமாவது இருக்கட்டும். ஆனால் இப்படியான வேலைகளை செய்யக்குள்ள அதை கேள்விப்படுற சின்ன பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள் எவ்வளோ பேர் கேள்விப்படணும்னு சொல்லுவோம் அப்படியான செய்திகளை. எங்களோட சமூகம் வந்து எதை நோக்கி போய்கொண்டிருக்குன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி வரும் தானே. எனவே இப்படியான செயல்களை செய்கிறார்கள். குடும்ப பிரச்சனைகளை வந்து வேறு விதமாக தீர்த்து கொள்ளுங்க, போய் கதைச்சி பேசி தீர்த்து கொள்ளுங்க. பெத்த தகப்பன் தானே, கதைச்சி பேசி தீருங்க. அதுக்காக இப்படியான வேலைகளை செய்கிறதன் மூலம் இது எங்களுடைய சமுதாயத்தையே வந்து பாதிக்கும்ன்றதை யாரும் மறக்க வேண்டாம். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், தாயகத்தில் இயங்குற நிறைய இந்த மாதிரியான குழுக்கள், இந்த ரவுடி கும்பல்களை இயக்கிறதே வெளிநாடுகள் இருக்கிறார்கள்ன்றது நீண்ட காலமாக சொல்லப்படுற குற்றச்சாட்டு. இங்கே காசை உழைச்சு அந்த காசை அவங்களுக்கு அனுப்பி அவங்களுக்கு எடுத்து வைக்கிறது. எனவே இதெல்லாம் வந்து எதை நோக்கி போகுதுன்றே சொல்ல தெரியல. இப்படியான செயல்கள் செய்கிற ஆட்கள் வந்து அதை தவிர்த்து கொள்ளணும். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஃபண்ட் பண்ணுறது அங்கே ஒரு ஆட்களோட வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்காக இருக்கணுமே தவிர இந்த மாதிரி ரவுடி கும்பல்கள் எங்களோட இளைஞர்களை வந்து பழுதாக்கி ரவுடி கும்பல்களை உருவாக்குறதுக்காக எங்களுடைய ஃபண்ட் போகுது. எனவே வந்து அதற்காக சிந்திக்கணும் எல்லாரும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது நேற்று நடைபெற்ற சம்பவம், அத்துடன் அதனுடன் தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற சம்பவங்கள் பற்றிய ஒரு கேலி சித்திரம். அதாவது நீதி தேவதை வந்து கையில் அந்த தராசை வச்சு கொண்டு நிற்கிறா, அவாக்கு மேலே பெரிய ஒரு சப்பாத்துக்காரால ஒரு ஆள் வந்து அப்படியே விளக்குறார். அந்த நீதி தேவதையை வந்து நசிக்கிற மாதிரி ஒரு ஆள் விளக்குறார். அதில் எழுதி கிடக்குது, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள், ஒழுங்கமைக்கப்பட்ட கிரிமினல்கள் என்று சொல்லி எழுதப்பட்டு கிடக்கிறது. எனவே இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் நிறைய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்து கொண்டே வருது. எனவே அவர்களால் வந்து நீதி தேவதை நசுக்கப்படுறா என்ற அர்த்தத்தில் வந்து இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இது கேலி சித்திரம் என்று சொல்றதை விட ஒரு கருத்தோவியம் என்று சொல்லலாம், ஆழமான கருத்துள்ள ஓவியம். எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்க நினைக்கிறீர்கள் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்கள். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் மேக் your market YouTube சேனலில் வெளிவந்த நீங்கள் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காணொலி ஒன்றினுடைய இணைப்பை முதலாவது கமெண்டில் போட்டிருக்கிறேன். எனவே ஆர்வமுள்ளவர்கள் அதையும் பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.